இது ஒன்றுபட்டு tamilnadu கவர்மெண்ட்லாம் சேர்ந்தாலும் பண்ணணும். இப்போ அங்கே சேர்த்து tamilnadu கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு? எவ்வளோ பேர் கொடி தூக்கிட்டு போவாங்க, போராட்டம் பண்ணுவாங்களா? எங்கே தமிழ்நாட்டில் காணாம இப்போ தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் இப்போ கொடி தூக்கிட்டு போராட்டம் பண்ணுறாங்க, காணுமாண்ணே, எங்கே போயிட்டாங்க?
ஒரு குருவி சுடுறத மாதிரி இந்த குழந்தையோட சுடுறாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த வலி தெரியல. என் மனசுக்குள்ள கஷ்டத்தை கூட நான் சொல்றேன். நான் என்ன சொல்ல, எனக்கு அழதான் தெரியுது.
டூரிஸ்ட் போகிற மக்களை வந்து சுடுறதுல வந்து ரொம்ப பெரிய தப்பு அது. அவங்களாம் என்னென்ன அவங்க கனவு கண்டு வருவாங்களோ, ஒரு டூர் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு திரும்பணும்னு வருவாங்களோ, அவங்கள வந்து
அந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்தாலே என்ன சொல்கிறது, நைட்டு தூக்கம் கூட வராது நமக்கு. பார்க்க முடியல அந்த ஃபோட்டோ. நீங்கள் அந்த பொ அந்த பொண்ணு அழுறது பார்த்தீங்கன்னா வீடியோ என்ன சொல்கிறது. அதில் வேற நம்ம ஒரு ஆர்மி ஆஃபீஸரு அவரும் இறந்துருக்காரு.
ப பதினாலாம் தேதி திருமணம் நடந்த ஒரு இராணுவ வீரர் அவரும் வந்து அந்த கனிமூணு போகும்போது இறந்துருக்காரு. உண்மையிலேயே அதுவும் வந்து அந்த அம்மா அவங்க பக்கத்தில் இருந்து அழும்போது எல்லாருக்கும் ஒரு ஆழ்ந்த துயரத்தை ஏற்படுத்துது.
ஒரு வர டூரிஸ்ட் கைடுங்க அப்பாவிங்க, அவங்க வரக்கூடிய பொதுமக்கள் அப்பாவிங்க. அவங்க ஏதோ கஷ்டத்துக்கு ஒரு ஜாலியாக ஃபேமிலி என்ஜாய் பண்ணலான்னு வராங்க. அவங்கள போய் சுட்டு சாவடிக்காம
அதை விடக்கூடாதுங்க. அவன் எவனாக இருந்தா என்னங்க, நம்ம ரத்தம்லாம் கொதிக்குது. பார்க்கும்போதே மாட்டி ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஆனால் வந்து அது ரொம்ப தவறு. இது வந்து பிரதமர் ஒரு முடிவு எடுத்து அதுக்கு ஒரு சவுக்கடி கொடுப்பாரு, கண்டிப்பாக கொடுப்பாரு நம்ம பாரத பிரதமர்.
நேற்று இந்த மாதிரி kashmir இல் பார்த்தீங்கன்னா சுற்றுலா போன இருபத்தி எட்டு பேர் சுட்டு தீவிரவாதிகள் போட்டிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து வன்மையாக கண்டிக்கணும். சுற்றுலா பயணி யாராக இருந்தாலும் என்ன, எந்த இதுன்னா எந்த கண்ட்ரிக்கு போனால் என்ன, இது ஆக்சுவலாக வந்து இந்தியா தான் kashmir ஏ வந்துட்டு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்து, முஸ்லீம், சிக் எல்லாரும், கிறிஸ்டின் அனைத்து மதமும் அண்ணன் தம்பி மாதிரி சகோதர சகோதரத்துவமாக இருக்கிறாங்க. அதாவது இந்த மக்களை அனாவசியமாக இந்த டூரிஸ்ட் போகிற மக்களை வந்து சுடுறதுல வந்து ரொம்ப பெரிய தப்பு அது. அவங்களாம் என்னென்ன அவங்க கனவு கண்டு வருவாங்களோ, ஒரு டூர் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு திரும்பணும்னு வருவாங்களோ, அவங்கள வந்து பாதியிலேயே வந்துட்டு அழிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு இது.
மக்கள் இந்த அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டு இருக்கிறார்கள். அதுவும் ஆண்களை குறிவைத்து நடத்துகிறார்கள். அமித்ஷா போயிருக்காரு, அஞ்சலி செலுத்திருக்காரு, செல்லி அஞ்சலி செலுத்திருக்காரு. இது அவர் தான் பார்க்கணும். தக்க முதலடி கொடுத்தா எல்லாருமே சந்தோஷப்படுவோம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்டிப்பாக அதுக்கான தக்க பாடம் கொடுப்பாங்கன்னா மோடிஜி கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது ஏதோ அரசியல் பண்ணுறாங்களா இல்லை மொத்த நாட்டோட ஒற்றுமையை சீர்குலைக்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அது வரைக்கும் நல்லா தெரியுது. இதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தக்க பாடம் கொடுக்கணும். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒருத்தன் செத்தா அரசியல் பண்ணுவான், இதுதான் தமிழ்நாடோட நிலைமை இன்னைக்கு. இப்போ இன்னைக்கு கூட ஆட்டோ சங்கம்லாம் போராட்டம் பண்ணுறாங்க, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இது ஒன்றுபட்டு tamilnadu கவர்மெண்ட்லாம் சேர்ந்தாலும் பண்ணணும். இப்போ அங்கே சேர்த்து tamilnadu கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு?
எவ்வளோ பேர் கொடி தூக்கிட்டு போவாங்க, போராட்டம் பண்ணுவாங்கல்ல. எங்கே தமிழ்நாட்டில் காணுமே. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் இப்போ கொடி தூக்கிட்டு போராட்டம் பண்ணுறாங்க, காணுமாண்ணே? எங்கே போயிட்டாங்க?
காஷ்மீரில் வந்து நேற்று வந்து சுற்றுலா போனவங்களை வந்து தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய நமக்கு இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவும் உயிர் சேதத்தையும் ஒரு ஆழ்ந்த துயரத்தையும் நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சி அமைந்த பின்னாடி தீவிரவாதம் ரொம்ப குறைஞ்சிருந்துச்சு. மக்களுக்கு நிறையா பொருளாதார வளர்ச்சிகள், நமக்கு ஒரு அச்சுறுத்தல் இல்லாமல் இந்தியா வந்து ஒரு வல்லரசு நாடாக இருந்துச்சு. பல்வேறு வகையில் நமக்கு எந்த ஒரு தீவிரவாதமும் இல்லாமல் பல்வேறு வகையில் வந்து நல்ல ஒரு மக்களுக்கு பயமின்றி ஒரு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அது பயங்கரவாதிகள் வந்து அந்த பணம் பண மதிப்பு நடவடிக்கை வந்து நரேந்திர மோடி கொண்டு வந்த பின்னாடி நிறையா பேர் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதனால தான் அந்த தீவிரவாதிகள்கிட்ட நிறையா பணம் இருந்தது, அந்த அதில் வந்து முடங்கிருச்சு. அந்த தீவிரவாதிகள் வந்து பணத்தை வந்து அவங்க திரும்ப அதை புழக்கத்துக்கு கொண்டு வர முடியல. அதிலே ஒரு ஐம்பது பெர்சன்ட் தீவிரவாதிகள் வந்து ஒளிஞ்சிட்டாங்க. இது ஒரு புதுவிதமான ஒரு யுக்தி. தீவிரவாதிகள் வந்து ஒரு நம்மளுடைய இராணுவ வீரர்களுடைய உடையிலே சீருடையிலே வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. திரும்ப நம்ம இராணுவ வீரர்கள் போய் மக்களை காப்பாற்றும் போது கூட மக்களுக்கு வந்து நம்ம இராணுவ வீரர்களா இல்லை தீவிரவாதிகளா அப்படின்னு பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு.
காஷ்மீரில் நடந்த துப்பாக்கிச்சூடு வந்து வன்கொடுமை சட்டத்துக்கு கீழ அவங்கள அரெஸ்ட் பண்ணி கைது பண்ணணும். ரெண்டாவது, ஒரு பொதுமக்களை வந்து சுற்றுலா தலத்தில் வந்து தீவிரவாதத்தை காட்டுறோம், ஆன்மீகத்துக்கு பிறந்தவனே அல்ல.
மக்களுக்காக வந்து அவன் வந்து அவ்வளோ சொல்கிறான்னா எந்த திட்டத்தில் வந்து சொல்கிறான், எதனால் வந்து பண்ணுறான் அப்படின்றது வந்து அது ரொம்ப வன்மையாக கண்டிக்கணுங்க. அதை விடக்கூடாதுங்க. அவன் எவனாக இருந்தா நாங்கள் நம்ம ரத்தம்லாம் கொதிக்குது பார்க்கும்போதே மாட்டி ஒரு மாதிரியாக தான் இருக்குது. ஆனால் வந்து அது ரொம்ப தவறு. இது வந்து பிரதமர் ஒரு முடிவு எடுத்து அதுக்கு ஒரு சவுக்கடி கொடுப்பார், கண்டிப்பாக கொடுப்பார். நம்ம பாரத பிரதமர் நிச்சயமாக ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதுதான் சொல்கிறேன், அதுதான் தீவிரவாதி. அவனுங்க பண்ணுறது வந்து அதே மாதிரியா நம்ம பண்ண முடியாதா? நமக்கு அந்த மாதிரி பண்ண மாட்டோமே. அவனுங்க காட்டிட்டாங்க நம்ம யாருன்னு, அதுக்கு தகுந்த பதில் அவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கொடுத்தே ஆகணும். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு செய்யணும், விடக்கூடாது. இதை வந்து சொல்லுன்னு பண்ணுறதுனால அதை தூண்டி விடுறது யாருன்னு நிச்சயமாக கண்டுபிடிக்கணும். ஆனால் கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிக்காமலும் அரசியல் அதில் இருக்குது, அரசியல் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவங்களுக்கு யாருக்கும் கொண்டு போயிருக்க மாட்டாங்க. அவங்க காது கொண்டு போனால் தான் அவங்க அந்த அளவுக்கு விட மாட்டாங்க. நம்ம அரசாங்கம் அந்த அளவுக்கு நல்லா தான் இருக்குது.
கருத்து இப்போ தான் காஷ்மீர்லாம் பீஸ்ஃபுல்லாக டூரிஸ்டெல்லாம் நல்லா டெவலப் ஆகிட்டு இருந்தது. இப்போ திருப்பி இந்த மாதிரி அட்டாக் பண்ணிவிட்டு இப்போ என்ன சொல்கிறது, படத்துலலாம் காமிக்கிறாங்க, இப்போ முஸ்லீம்ஸை தப்பாக காமிக்கிறாங்க, தீவிரவாதிகள். இப்போ பண்ணது என்ன, இந்துவை கேட்டு கேட்டு தான் அவங்க தனித்தனியாக கொண்டிருக்காங்க, முஸ்லீம்ஸை விட்டுருக்காங்க. மொத்தம் அந்த குரூப் பேர் டிஆர் டிஆர்எஃப் டிஆர்பின்னு நினைக்கிறேன். இப்போ எதனா அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்தா தான் நம்ம மோடி கவர்மெண்ட்டுக்கு ஒரு பேர் வரும். இல்லைன்னா திருப்பியும் அதே மாதிரி kashmir தொடர்ந்துருச்சுன்னா திருப்பி எல்லாரும் போகிறதுக்கு பயப்படுவாங்க. இப்போ தான் பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்காங்க.
அது எனக்கு மனக்கவலையை ரொம்ப வேதனை கொடுத்துட்டு, ஒவ்வொரு மனிதனும் உயிர் என்று தெரியாமல் அவங்களுடைய தேவைக்காக அவங்க என்ன செய்கிறாங்கன்னே தெரியல. ஒரு குருவி சொல்கிறத மாதிரி இந்த குழந்தையோட சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த வழி தெரியல. ஆனால் இருந்தாலும் என் மனசுக்குள்ள கஷ்டத்தை கூட நான் சொல்கிறேன். என்னால் வந்து நான் என்ன சொல்ல, எனக்கு அழதான் தெரியுது. ஏன்னா we are Indian.
எனக்கு வந்து இப்போ ஐயா அவர் மோடி இருக்கிறது வந்து எந்த ஸ்பாட்டில் என்ன ப்ராப்ளம் இருக்கோ உடனடியாக அதை ஆக்ஷன் எடுப்பார். ஏன்னா நான் ஏற்கனவே ஆல்ரெடி பார்த்துருக்கேன். மிலிட்ரி கேம்புக்கே போயிருக்காரு. மிலிட்ரி கேம்புக்கு போய் அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி பொதுமக்களுடைய மெயின் வந்து ஒரு மக்கள் தான், நாட்டு மக்கள் தான் ஒரு பிரதமருக்கு தேவை. ஆகையால் அந்த பிரதமர் அந்த மக்களை வந்து கோழி காக்கிற மாதிரி அடக்காக்கணும். அந்த மாதிரி மக்கள் வந்து இனி எந்த சம்பவம் இனிமே எப்பயுமே நடைபெறாத அளவுக்கு நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு எந்த இடமும் இந்தியாவில் Kashmir to Kanyakumari to Kashmir வரைக்கும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாத அளவுக்கு ஐயா மோடி அவர்கள் இதுக்கு நடவடிக்கை தக்க நடவடிக்கை எடுக்கணும். இராணுவத்தையும் இங்கே கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.